வணக்கம். சுக்குக்கு மிஞ்சிய மருந்தும் இல்லை, சுப்பிரமணியனை மிஞ்சிய சாமியும் இல்லை அப்படிங்கிற ஒரு சொல் வந்து தமிழகத்தில் பெரும்பாலும் சொல்லுவாங்க. இதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுக்கு ஒரு அற்புதமான ஒரு மருந்து. இது எல்லார் வீடுகள்லையும் நம்ம அதிகமாக தினந்தோறும் பயன்படுத்திட்டு இருக்க ஒரு விஷயம். சாதாரண ஒரு காய்ச்சல், தலைவலி இந்த மாதிரியான விஷயங்கள் ஏற்படும் போது சுக்குத்தூளை சிறிதளவு எடுத்துட்டு நெத்தியில பற்று போட்டாவே வந்து சரியாயிரும், இந்த இதெல்லாம் கட்டுப்படுத்திடும். அதை குழந்தைகளாக இருந்தால் நம்ம அவாய்ட் பண்ணணும். ஏன் அப்படின்னா சுக்குத்தூள் வந்து சின்ன குழந்தைகளுக்கு ஒரு ஏழு எட்டு வயசு குழந்தைகளுக்கு பயன்படுத்தக்கூடாது. அதுக்கு மேலே பெரியவங்களுக்கு தான் பயன்படுத்தணும். அந்த சுக்குத்தூளோட காட்டம் அவங்களுக்கு தோலில் செவந்து போகிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. அதை மட்டும் அவாய்ட் பண்ணிவிட்டு மற்ற எல்லாருமே தாராளமாக இதை பயன்படுத்தலாம். பொதுவாகவே நம்ம சாயங்கால நேரத்தில் ஒரு சுக்கு காப்பி குடிப்போம். அந்த மாதிரி சுக்கு வந்து ஒரு அற்புதமான ஒரு அருமருந்து. சுக்கை பற்றி மேலும் தகவல் தெரிந்து கொள்வதற்கு இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. மீண்டும் பல நல்ல தகவலோட சந்திப்போம். நன்றி, வணக்கம்.